Hello friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல பசுமை சுற்றுசூழல் நம் பொறுப்பு இந்த டாபிக்ல தான் நம்ம ஒரு Tamil katturai பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை பேச்சு போட்டி கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய உலகில் பசுமை சுற்றுசூழல் என்பது மிக முக்கியமான தலைப்பாக மாறியுள்ளது. மரங்கள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் இயற்கை வளங்கள் அனைத்தும் மனித வாழ்வின் அடிப்படை அம்சங்களாகும். ஆனால் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியால் சுற்றுச்சூழல் மாசுபாடு அதிகரித்து வருகிறது. நாம் இயற்கையை பாதுகாக்காமல் இருப்பது எதிர்கால தலைமுறைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். காற்று, நீர், நிலம் ஆகியவற்றை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் மரங்கள் நடுதல், பிளாஸ்டிக் தவிர்த்தல், மின்சாரத்தை சிக்கனமாக மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துதல் போன்ற சிறிய செயல்களை கடைபிடிக்க வேண்டும். பசுமையான சூழல் நம் ஆரோக்கியத்துக்கும் சமூக வளர்ச்சிக்கும் ஆதாரமாக உள்ளது. எனவே பசுமையை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கட்டுரை, பேச்சு போட்டி கட்டுரை, எஸ்ஏ ரைட்டிங், ஸ்பீச், இது மாதிரி லெட்டர் ரைட்டிங், இது மாதிரி டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Friends, thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye, see you, take care, God bless you.